வணக்கம் நேர்களே, நம்ம இப்ப இன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறேங்க. இந்த ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து சேலம் போற வழியில இருக்குதுங்க. ஈரோடு காவேரி ஆறு பக்கத்துல செயல்பட்டு வருதுங்க. புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை காலை அதிகாலை மூணு மணிலிருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த மாட்டு சந்தை நடக்குங்க. வாங்க இப்ப மாடு விலை நிலவரங்களை பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு சிந்து மாடுகள், ஹெச்எஃப் மாடுகள் மற்றும் இதர மாடுகள் வரத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையாவே இருக்குங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறை ஈரோடு மாட்டு சந்தைக்கு வந்து பாருங்க. நிறைய மாடுகள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போலாம். இந்த மாடு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும். இதோட விலை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. கிடரை கன்று போட்டிருக்குங்க. அருமையான மாடு, வளர்ப்புக்கு சிறந்த மாடு. இந்த விலை நிரந்தரமான விலை இல்லைங்க. நேர்ல வந்தீங்கன்னா விவசாயிகிட்ட குறைச்சு பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்துருக்காங்க. தலையீத்து மாடு. இன்னொரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல கண்ணு போட்டுரும். அருமையான மாடு வளர்ப்புக்கு. இந்த மாடு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. தலையீத்து காங்கிரேஜ் கிராஸ் மாடு. எழுபத்தஞ்சு ரூபா விலைங்கிற நிரந்தரம் இல்லைங்க. நேர்ல வந்தீங்கன்னா அனுசரிச்சு பேசி வாங்கிக்கலாங்க. அருமையான மாடு. இன்னொரு இருபது டு இருபத்தஞ்சு நாள்ல இது கண்ணு போட்டுரும். இந்த மாடு பாத்தீங்கன்னா தலையீத்து மாடு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. சத்தியமங்கலத்துல இருந்து ஈரோட்டுக்கு ஒரு வியாபாரி கொண்டு வந்துருக்காங்க.
இந்த மாட்டோட
இந்த விலை நிரந்தரம் கிடையாதுங்க. நேர்ல வந்தீங்கன்னா குறைச்சு பேசி வாங்கிக்கலாம். பால் வரத்தும் நல்லா இருக்கும். இவங்க மாட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாடோட விலை பாத்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. மூணாவது ஈத்து சினை மாடுங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு வர மாதிரி ஒரு மாடு. ஐயா, எல்லாம் எவ்வளவு விலைங்க?
இந்த மாட்டோட பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. சினை மாடுங்க. ஒரே வியாபாரி ஒரு நாலு அஞ்சு மாடு கொண்டு வந்திருக்கிறாருங்க.
மாடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எழுபதாயிரம்
அந்த சிந்து மாடு பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அடுத்து கருப்பு சட்டை மாடு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
கொஞ்சம் வெள்ளையடிச்ச மாடு.
அதுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கருப்பு சட்டை மாடு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
இந்த மாட்டோட விலை எவ்வளவு சொன்னீங்க?
எல்லாமே சினை மாடு.
கூட ஆரம்பிச்சிருக்குது, அதனால குறைச்சு வாங்கிக்கலாம்.
இந்த மாடு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும். ரெண்டாவது ஈத்து.
தம்பி, அதுக்கு பணம் கொடுக்கலையா?
கிடாரிக்கன் போட்ட ஹெச்எஃப் மாடுங்க. எழுபத்தி ஐயாயிரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாடு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்றாங்க. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில ஹெச்எஃப் மாடுகள் நிறையவே வரவு இருக்குதுங்க. எழுபத்தி ஐயாயிரம்னா எழுபத்தி ஐயாயிரம் உண்டான பால் கிடைக்கும். நல்ல தரமான மாடு.
பத்து மணி போட்டது கண்டு.
இந்த மாடு பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விலை கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து. அருமையான மாடு, வளர்ப்புக்கு சூப்பரான மாடுங்க. இன்னைக்கு மாடுகள் வரவு ரொம்ப அதிகமாகவே இருக்கு.
இந்த மாட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா
இந்த மாடோட விலை பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. மூணாவது ஈத்து. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் கறக்கும். இன்னொரு இருபத்தஞ்சு நாள் இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாளுக்கு கண்ணு போட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாடு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதினாலு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டாவது ஈத்துங்க. இந்த மாடு பாத்தீங்கன்னா சிந்து மாடு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது ஈத்து. ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாடு கொண்டுறாங்கன்னா அந்த மாடு கொன்ற இடத்துல இருந்து ஏத்து கூலி இறக்கூலி இருக்குங்க, சுங்க கட்டணம் இருக்குது, தீவன செலவு இருக்குது.
பண்ணோம்னா கூட சராசரி வச்சால்தான் அவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். மாட்டினுடைய வாடகை செலவே சராசரி.
இன்னைக்கு மாடுகள் வர்றது பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு மாடுகள் வேணும்னா வியாழக்கிழமை காலையில மூணு மணில இருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் மாட்டு சந்தை நடக்கும். அந்த டைமிங்ல வந்தீங்கன்னா மாடுகள் வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.